வணக்கம். Magaram. மகர ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொதுவாக உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிக அளவில் அளிக்கும். சூரியனின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்கள் பத்தாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டில் இருக்கும். பொதுவாக இரண்டு சூழ்நிலைகளிலும் சூரியன் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர விரும்புகிறது. இருப்பினும் ஒப்பிடுகையில் மாதத்தின் இரண்டாம் பாதி சிறந்த பலனை தரும். செவ்வாய் பெயர்ச்சி மாதம் முழுவதும் லாப வீட்டில் சொந்த ராசியில் இருக்கும். இங்கிருந்து செவ்வாய் மூலம் உங்களுக்கும் நல்ல அனுகூலம் கிடைக்கும். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை லாப வீட்டில் இருக்கும் புதனின் பெயர்ச்சி அதன் பிறகு பத்தாம் வீட்டில் நீடிக்கிறது. எனவே புதன் கிரகமும் உங்களுக்கு நல்ல பலன்களை தர விரும்புகிறது. குரு ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு நல்ல பலனை தர விரும்புவார். நவம்பர் இரண்டு முதல் நவம்பர் இருபத்தாறு வரை சுக்கிரன் சராசரியாக இருந்தாலும் அதன் பிறகு நல்ல பலனை தரலாம். சனி மூன்றாம் வீட்டில் பிற்போக்கான நிலையில் இருப்பார். இருந்தபோதிலும் சனி உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். ஆனால் ராகு கேதுவின் பெயர்ச்சியிலிருந்து ஒருவர் அதிக அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இருப்பினும் ஒப்பிடுகையில் ராகு இந்த மாதம் நவம்பர் இருபத்தி நான்கு ஆம் தேதி வரை குரு நட்சத்திரத்தில் இருப்பார். எனவே சில சமயங்களில் சில நல்ல பலன்களை தரலாம். ஆனால் பொதுவாக ராகு கேதுவிடம் இணக்கத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வகையில் இந்த மாதம் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாகவும், சில கிரகங்கள் சராசரி பலன்களை கொடுக்கலாம் மற்றும் சில பலவீனமான பலன்களை கொடுக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த மாதம் ஒப்பீட்டளவில் நல்ல பலனை தரும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam. கும்ப ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொதுவாக உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். முடிவுகள் சராசரியாக இருக்கலாம் அல்லது சராசரிக்கு சற்று குறைவாக இருக்கலாம். நவம்பர் பதினாறு வரை உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் சூரிய கிரகத்தின் பெயர்ச்சி தாழ்ந்த நிலையில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் சூரியனிடமிருந்து அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் உங்கள் கர்மஸ்தானத்தில் செவ்வாய் அதாவது விருச்சிக ராசியில் இருக்கிறார். இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதாவது மாதத்தின் முற்பாதியில் சூரியன் வலுவிழந்தால் மட்டுமே மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் நல்ல பலனை தர முடியும். செவ்வாய் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பத்தாம் வீட்டில் இருக்கும். அதாவது செவ்வாயில் இருந்தும் சராசரி நிலை முடிவுகளை எதிர்பார்க்கலாம். சில சந்தர்ப்பங்களில் செவ்வாய் சராசரியை விட சற்று சிறந்த பலன்களை தரக்கூடும். நவம்பர் இருபத்தி மூன்று வரை புதனின் பெயர்ச்சி உங்கள் பத்தாம் வீட்டில் இருக்கும். இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். நவம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு புதன் கிரகமும் அனுகூலத்தை வழங்க முடியாது. குரு பெயர்ச்சி ஆறாவது வீட்டில் உள்ளது. இது ஒரு நல்ல நிலை அல்ல. ஆனால் லாபம் மற்றும் செல்வத்தின் அதிபதியானவர் சில சமயங்களில் நன்மை பயக்கும். எனவே வியாழனிடமிருந்து சராசரி அல்லது கலவையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். சுக்கிரனின் பெயர்ச்சி நவம்பர் இரண்டு வரை எட்டாவது வீட்டிலும் நவம்பர் இரண்டு முதல் நவம்பர் இருபத்தாறு வரை அதிர்ஷ்ட வீட்டிலும் இருக்கும். அதன் பிறகு அது உங்கள் கர்மஸ்தானத்திற்கு மாறுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் மாதத்தின் பெரும்பகுதிக்கு சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புவார். சனி வக்ர நிலையில் இருக்கும். எனவே எளிதில் பொருந்தக்கூடிய தன்மையை ஒருவர் எதிர்பார்க்கக்கூடாது.
ராகு கேதுவின் பெயர்ச்சியால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. எனவே இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும் என்று சொல்லலாம். முடிவுகள் சராசரி மட்டத்தில் இருக்கும் அல்லது சில சமயங்களில் சராசரிக்கும் சற்று குறைவாக இருக்கலாம். ஒப்பிடுகையில் மாதத்தின் இரண்டாம் பாதி ஒப்பீட்டளவில் சிறந்த பலனை தரும் என்று கூறப்படுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம். மீன ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களே, நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பொதுவாக சராசரியான முடிவுகளையோ அல்லது சராசரியை விடச் சற்று மேம்பட்டதாகவோ இருக்கலாம். நவம்பர் பதினாறு வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கும். இது ஒரு சாதகமான சூழ்நிலை அல்ல. நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இங்கிருந்து சூரியன் உங்களுக்கு சராசரி நிலை முடிவுகளை தர முடியும். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். அதிர்ஷ்ட வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி நல்லதாக கருதப்படாவிட்டாலும் உங்கள் சொந்த ராசியில் இருப்பதாலும் குரு பார்வையில் இருப்பதாலும் செவ்வாய் கிரகத்தில் இருந்து கலவையான அல்லது சராசரியான பலன்களை எதிர்பார்க்கலாம். புதனின் பெயர்ச்சி நவம்பர் இருபத்தி மூன்று வரை உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக கருதப்படாது. நவம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு புதன் உங்கள் எட்டாவது வீட்டிற்குச் செல்கிறார். இது ஒப்பீட்டளவில் சிறந்த நிலையாக கருதப்படும். குருவின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். ஆகஸ்ட் சுக்கிரனின் பெயர்ச்சி நவம்பர் இரண்டு முதல் நவம்பர் இருபத்தாறு வரை எட்டாவது வீட்டிலும், அதற்கு முன் ஏழாவது வீட்டிலும், நவம்பர் இருபத்தாறுக்கு பிறகு அதிர்ஷ்ட வீட்டிலும் இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் பெரும்பாலான நேரங்களில் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியும். சனியின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் முதல் வீட்டில் உள்ளது.
அதிலும் நவம்பர் இருபத்தெட்டு வரை சனி வக்ர நிலையிலேயே இருக்கும். இந்த எல்லா காரணங்களாலும் சனியிடம் இருந்து சாதகமான பலன்களை எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் குரு இந்த மாதத்தில் சனியின் மீது வலுவான செல்வாக்கைக் கொண்டுள்ளது. எனவே சனி உங்களுக்கு கலவையான முடிவுகளை தரக்கூடும். ராகு கிரகத்தின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரியவில்லை. ஆனால் கேது கிரகத்தின் பெயர்ச்சியால் நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த வழியில் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும் என்பதைக் கண்டறிந்துள்ளோம். இதில் முடிவுகள் சராசரியாக இருக்கலாம் அல்லது சராசரியை விட சற்று சிறப்பாக இருக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.